வணக்கம், ஜெய் ஸ்ரீராம். இன்னைக்கான பேப்பர் நியூஸை பார்த்துருவோம். மலர் அலங்காரத்தால் விழாக்கோலம் பூண்டது. பக்தர்கள் வெள்ளத்தில் அயோத்தி நகரம். ராமர் கோவில் இன்று கும்பாபிஷேகம். பிரதமர் மோடி, முக்கிய பிரமுகர்கள் பங்கேற்பு. நியாயமாக தர வேண்டிய எந்த நிதியையும் தருவது இல்லை. மத்திய அரசு தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது. சேலம் மாநாட்டில் கனிமொழி எம்பி குற்றச்சாட்டு. நாம் தமிழர் கட்சி பிரமுகர் கொலை. 2 பாதிரியார்கள், திமுக ஒன்றிய செயலாளர் உட்பட 15 பேர் மீது வழக்கு. 5 தனிப்படை அமைத்து போலீசார் தேடுதல். கோத்தகிரியில் உள்ள குலதெய்வ கோவிலில் பழங்குடியின மக்களின் பண்டிகை கொண்டாட்டம். நடனமாடி மகிழ்ந்தனர். தமிழ் கலாச்சாரத்தை பிரதமர் மோடி உயர்த்தி இருக்கிறார். மாநில தலைவர் அண்ணாமலை பேட்டி. பாஜக மதவாத அரசியலை அம்பலப்படுத்துவோம். கவர்னர் பதவி நிரந்தரமாக அகற்ற வேண்டும். திமுக இளைஞரணி மாநாட்டில் தீர்மானம். அந்தியூர் சந்தையில் கொங்கு காளை மாடு ஜோடி 1.75 லட்சத்திற்கு விற்பனை. சிவகிரி அருகே கைலாசநாதர் கோவில் கும்பாபிஷேகம். ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம். சத்தியமங்கலம் மார்க்கெட்டில் மல்லிகைப்பூ கிலோ 3200க்கு ஏலம். ஒரே நாளில் 1900 குறைந்தது. தென்னந்தோப்புக்குள் புகுந்து காட்டு யானைகள் அட்டகாசம். 70 மரங்கள் சேதம். வெள்ளோடு அருகே ராஜகணபதி கோவில் கும்பாபிஷேகம். ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம். கோவிலை இடித்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி போலீஸ் நிலையத்தில் பொதுமக்கள் உள்ளிருப்பு போராட்டம். மண்டல மகர விளக்கு சீசன் நிறைவு. சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை அடைப்பு. மாசி மாத பூஜைக்காக அடுத்த மாதம் மீண்டும் திறக்கப்படுகிறது. ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை ஒட்டி இன்று தமிழக கோவில்களில் சிறப்பு பூஜை நடத்த தடை விதிக்கவில்லை. இந்து சமய அறநிலையத்துறை விளக்கம். ஆப்கானிஸ்தானில் ஆம்புலன்ஸ் விமானம் விழுந்து நொறுங்கி 6 பேர் சாவு. இந்திய விமானம் என தகவல் பரவியதால் பரபரப்பு. மத்திய அரசின் ஆயுஷ்மான் திட்டத்தில் 6 கோடி பேர் பயனடைந்துள்ளனர். பிரதமர் மோடி பேச்சு. சென்னையில் மக்கள் நீதி மய்யத்தின் அவசர செயற்குழு கூட்டம் கமலஹாசன் தலைமையில் நாளை நடக்கிறது. நடிகை சகிலா மீது தாக்குதல். வளர்ப்பு மகள் மீது போலீசில் புகார். லாரி டிரைவர்கள் வேலை நிறுத்தம் எதிரொலி. குன்னூரில் 20 கோடி தேயிலை தூள் தேக்கம். தொழிலாளர்கள் வேலை இழக்கும் அபாயம். அயோத்தியில் இன்று கண் திறக்கும் பாலராமர். அயோத்தியில் ராமர் சிலை பிரதிஷ்டை முன்னிட்டு கோவில்களில் சிறப்பு பூஜை நடத்த வேண்டும். அண்ணாமலை தகவல். கேலோ இந்தியா விளையாட்டு தமிழகத்திற்கு மேலும் 2 தங்கப்பதக்கம். பிரேசிலில் கனமழை. ஆஸ்பத்திரிகளை வெள்ளம் சூழ்ந்ததால் அவசர நிலை. பயங்கர நிலநடுக்கமும் உருவானதால் மக்கள் பீதி.
ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை செயல்படுத்தினால் 15 ஆண்டுக்கு ஒரு முறை 10,000 கோடி தேவை. தலைமை தேர்தல் கமிஷன் கணிப்பு. காங்கிரஸ் யாத்திரையில் சேர வேண்டாம் என மக்களை மிரட்டுகிறது. அசாம் அரசு மீது ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தையொட்டி பொது விடுமுறைக்கு எதிரான தாக்கல் செய்யப்பட்ட மனு தள்ளுபடி. மும்பை ஐகோர்ட் உத்தரவு. ஓகே, நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.